வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை, விதைப்பு, பூச்சி விரட்டி அடித்தல், உலர்த்துதல் மற்றும் உப்பள பணிகள், செங்கல் சூளை பணிகள், பொது பணிகள், சாலை பணிகள், கட்டுமான பணிகள், தூர்வாரும் பணிகள் அனைத்திற்குமான வானிலை முன்னறிவிப்பு, வானிலை எச்சரிக்கையும் கூட. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே பதினாறு வெள்ளிக்கிழமை அதிகாலை பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். தலைப்புச் செய்திகள். வங்கக்கடலில் அந்தமான் பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய காற்று சுழற்சியும் தமிழ்நாட்டின் கரைக்கு மேலே வளிமண்டலத்தில் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய காற்று சுழற்சியும், அதாவது கீழடுக்கு சுழற்சியும் ஒன்றிணைந்து வட தமிழ்நாடு மற்றும் தெற்காந்திர கரை அருகே தீவிரமடைந்து மத்திய ஆந்திர பகுதி வழியாக தெலுங்கானா மற்றும் ஆந்திர பிரதேசம் வழியாக கோவா, மகாராஷ்டிரா, வடக்கு கர்நாடகா வழியாக அரபிக்கடலை அடைந்து தென்மேற்கு பருவமழை தொடக்கி தீவிரப்படுத்தி ஓமன் நோக்கி விலகி செல்ல போகிற அதே நிலையில புதிய காற்று சுழற்சி ஒன்றும் இந்த மாத இறுதியில வங்கக்கடலிலே உருவாகி மழைப்பொழிவை தொடக்கி தொடரச் செய்ய இருக்கிறது. மாலை வந்தால் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களிலே, அதாவது மதிய மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களிலும் மேற்கு மாவட்டங்களில் மாலையும் படிப்படியாக மாலையிலே கிழக்கு நோக்கி முன்னேறி தீவிரமடைந்து ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், கேரள எல்லையோர மாவட்டங்களிலே மாலைக்குள் மழைப்பொழிவு ஆங்காங்கே தொடங்கி பின்மாலை முன்னிரவிலே கடலோரம் நெருங்கி நள்ளிரவுக்குள் கடலோரம் வரைக்கும் மழைப்பொழிவை எட்டி பிடித்து கனமழைப்பொழிவை திருவள்ளூர் முதல் கன்னியாகுமரி வரைக்கும் வங்க கடலோரத்திற்கும், திருவள்ளூர் முதல் நீலகிரி வரை கிழக்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கும், நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரை மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கும், வேலூர் முதல் கன்னியாகுமரி வரை அனைத்து உள் மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி வந்தும் வரும் மழை ஒவ்வொரு இடத்திலும் ஒரு அரை மணி நேரம், ஒரு மணி நேரம் நீடித்திருன்ற மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. தற்பொழுது காற்றுடன் பொழிய இருக்கிறது. படிப்படியாக வெப்பம் தனியே தனியே காற்று என்பது குறைந்து இடிமின்னல் மட்டும் தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். மழைப்பொழிவு பரப்பிலும் அளவிலும் நேரத்திலும் கூட இருக்கிறது. இன்றைக்கு மாலை இரவிலே கண்டிப்பாக வங்கக்கடலோரம் வரை மழைப்பொழிவை கொடுக்கும் சென்னை, திருவள்ளூர் உட்பட.
நாளையும் வரக்கூடிய இருபத்தி இரண்டாம் தேதி இருபத்தி மூன்றாம் தேதி வரைக்கும் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கு நல்ல மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. அதற்கு பிறகு கேரள எல்லையோர மாவட்டங்களுக்கு, மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கு கனமழை பொழிவை தென்மேற்கு பருவமழையாக கொடுக்க போகிறது. அது கொடுத்து கொண்டு கொடுக்கக்கூடிய நிகழ்வு அரபிக்கடலிலிருந்து விலகி ஓமன் நோக்கி பயணிக்கப் போகிற நிலையில புதிய நிகழ்வு வங்கக்கடலிலே உருவாகி தென்மேற்கு பருவமழையை தொடரச் செய்து தீவிரப்படுத்த போகிற நிலையில தமிழ்நாட்டிலும் மழைப்பொழிவு அனைத்து மாவட்டங்களுக்கும் மேலும் சாரல் மழையாக வங்கக்கடலோரம் வரை எட்ட இருக்கிறது. ஆக இனிமேல் வெப்பம், வெயில், அனல் எல்லாம் பறந்தோடி போய்விடும். அனலுக்கு பதில் குளிர் வந்துவிடும், இதமான வெப்பநிலை வந்துவிடும். நல்ல ஒரு மழைப்பொழிவை, அதிகமான ஒரு நீர்வரத்தை கொடுக்கும், வயல்களிலே நீர் தேங்கும் மழையில மழைப்பொழிவை ஏற்படுத்த போகிறது. ஒதுக்கி ஒதுக்கி பெய்தாலும் பெய்யும் இடத்தில் வலுத்த மழை இருக்கும். ஒதுங்கி இருக்கக்கூடிய இடங்களிலே அந்த நாளில் அடுத்தடுத்த மணி நேரங்களிலேயோ அல்லது அடுத்தடுத்த நாட்களிலோ கண்டிப்பாக பெய்யக்கூடிய மழைக்கு, ஒவ்வொரு இடங்களுக்கும் பெய்யக்கூடிய மழைக்கு சமமான மழை அனைவருக்கும் கிடைக்கும் வகையில வரக்கூடிய நாட்கள் வானிலை அமையும். அறுவடை விவசாயிகள் அறுவடை விவசாயிகள் என்னென்ன அறுவடை நடந்ததுன்னா எள் அறுவடை நடந்து கொண்டிருக்கிறது. அதே போல உளுந்து, மஞ்சள், மரவள்ளி மற்றும் நிலக்கடலை அறுவடை நடந்து கொண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதே போல பொங்கல் கரும்பு, ஆலை கரும்பு இரண்டு நடவு இரண்டுமே நடவு பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இவை அனைத்துமே இடை இவை அனைத்திற்குமே இடையூறு கொடுக்கும் வகையில மழைப்பொழிவு இனிமேல் மதியம் வந்துவிட்டால் மேற்கேயும், மாலை வந்துவிட்டால் உள்ளேயும், இரவு வந்துவிட்டால் கடலோரமும் வலுத்த மழைப்பொழிவு இருக்கும். ஆக ஒரு வழக்கமாக பழக்கமாக மாலை வந்துவிட்டது மழை வந்துவிடும் என்று உள்ளேயும், இரவு வந்துவிட்டது மழை வந்துவிடும் என்று கடலோரமும், மேற்கே மதியம் வந்துவிட்டது மழை வந்துவிடும் என்று மேற்கேயும் பேசுபொருளாக போகிறது இந்த வானிலை அமைப்பு. ஆக கண்டிப்பாக உங்களுக்கு மழை பொழியும் என்பதை நினைவில் கொண்டு அறுவடையை திட்டமிட்டு முடித்திடுக. இரவு வந்துவிட்டால் மூடி பாதுகாத்திடுக. மேற்கு மாவட்டங்களில் மதியமே மூடி பாதுகாத்திடுக. பூச்சி விரட்டி அடிப்போர் மேற்கு மாவட்டங்களில் மதியத்திற்குள் நான்கு மணி நேரம் முடித்திருக்க வேண்டும். வங்கக்கடலோரம் அதிகாலை தொடங்கி காலை தொடங்கி மாலைக்குள் முடித்திருக்க வேண்டும். ஆனால் வங்கக்கடலோரம் இரவு மழை, உள்ளே மாலை மழை, மேற்கே மதிய மாலை மழை, தொடர்ந்து எல்லா நாளும் மழைதான் என்பதை நினைவில் கொண்டு இன்றைய மழைப்பொழிவு அனைத்து மாவட்டங்களுக்கும் கொஞ்சம் பரவலான மழைப்பொழிவாகவும் நீடித்து நின்ற மழைப்பொழிவாகவும் பரப்பிலும் அளவிலும் நேரத்திலும் கூடியிருக்கக்கூடிய மழைப்பொழிவாகவும் அமையும்.
இன்றைய மழைப்பொழிவு கோடியக்கரை முனை வரை எட்டும். இனிமேல் ஒரு நான்கு ஐந்து நாட்களுக்கு கோடியக்கரை முனை வரை மழைப்பொழிவு எட்டும் என்றால் டெல்டாவின் அனைத்து பகுதிகளுக்கும் மழை உண்டு என்று அர்த்தம். கோடியக்கரை, வேளாங்கண்ணி, நாகப்பட்டினம், நாகூர், மயிலாடுதுறை, தரங்கம்பாடி, பூம்புகார், சிதம்பரம், பிச்சாவரம், கடலூர், புவனகிரி மற்றும் புதுச்சேரி, கடலூர் மற்றும் மரக்காணம், மாமல்லபுரம், சென்னை, திருவள்ளூர், பழவேற்காடு வரை எல்லா கடலோர பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. அனைத்து உள் மாவட்டங்களுக்கும் கொடுக்க போகிறது. இதை நினைவில் கொண்டு உப்பள பணிகளை திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். தூத்துக்குடிக்கும் மழை இருக்கும். ஆனால் தூத்துக்குடிக்கு பெரிதாக பாதிக்கும் மழை அல்ல. தூத்துக்குடிக்கு அது பிரச்சனை பெருசாக இல்லை, ஆனால் மழை இருக்கும். உப்பை கரைக்கும் அளவில் இருக்காது. ஆனால் டெல்டாவின் வேதாரண்ய பகுதி தொடங்கி திருவள்ளூரின் பழவேற்காடு பகுதி வரைக்கும் இருக்கக்கூடிய மரக்காணம், வேதாரண்யம் மற்றும் பழவேற்காடு பகுதி உப்பள பகுதிகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் வகையில, உப்பை கரைக்கும் வகையில மழைப்பொழிவு இருக்கும் என்பதனால விரைந்து உப்பை சேமித்திடுங்கள், பாதுகாத்திடுங்கள். பகலிலே நீங்கள் உப்பு உற்பத்தி செய்யலாம், ஆனால் இரவு வந்துவிட்டால் மூடி பாதுகாப்பதற்கு நீங்கள் பத்திரப்படுத்துவதற்கு முயற்சி செய்து முடிந்தவரை முன்னேற்பாட்டுடன் இருக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதே போல செங்கல் சூளை பணிகளுக்கு இனிமேல் செங்கல் சீ தீயிடுதலுக்கோ கட் படுத்துறதுக்கோ கட் பண்றதுக்கோ வாய்ப்பே இல்லை. அதை இப்பொழுதைக்கு நிறுத்தி வைத்து விடுங்கள். மழைப்பொழிவு தொடர்ந்து எல்லா நாளும் இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அதே போல காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் மழைப்பொழிவு தீவிரமடைய இருக்கிறது. கர்நாடக அணைகளுக்கு மழைப்பொழிவு கொடுக்குமா? வயநாடு, குடகு பகுதிகளிலும் மழைப்பொழிவு தீவிரமடைய போகிற அதே வேளையில கர்நாடக அணைக்கும் மேட்டூர் அணைக்கும் இடைப்பட்ட பகுதியிலும் மழைப்பொழிவு தீவிரமடைய இருக்கிறது. இதனால மேட்டூருக்கு நீர்வரத்து கூடும். ஜூன் பனிரெண்டு மேட்டூர் அணை திறக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிற நிலையில ஜூன் முதல் வாரத்திலேயே அணை நிரம்புவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. கண்டிப்பாக மேட்டூர் அணை ஜூன் முதல் வாரத்தில் நிரம்புவதற்கு கர்நாடக அணைக்கு கிழக்கே பெய்யக்கூடிய மழை கர்நாடக அணை திறக்கப்படாமலே நிரம்புவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. கர்நாடக அணைக்கும் கூடுதல் நீரை கொடுத்து ஒரு சில நாட்கள் மிக கனமழை பொழிவை கொடுத்து கர்நாடக அணைக்கு ஏறுமுகத்துக்கு கொண்டு சென்று கடி கணிசமான அளவை நீர்மட்டத்தை உயர்த்தும். இதே போலதான் அனைத்து மேற்கு தொடர்ச்சி மலைகளுக்கும் மழைப்பொழிவு கூடுதலாக இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஆகவே முன்கூட்டியே திறக்கப்பட வாய்ப்பு இருக்கிறது மேட்டூர் அணை என்பதனால தூர்வாரப்படக்கூடிய பணிகளை விரைந்து முடித்திட வேண்டும். சாலை பணிகளை விரைந்து முடித்திட வேண்டும். சாலை பணிகளை பொறுத்த வரைக்கும் நேற்றைக்கு டெல்டாவிலே பெரிதாக மழை இல்லை, ஆனால் இன்றைக்கு உறுதியாக உண்டு. பகலிலே பணி இருந்தால் விரைந்து முடித்திடுங்கள். நாளைக்கு பணி செய்யலாம் என்று ஒத்தி வைக்க வேண்டாம். இன்றைக்கு மாலைக்குள் முடிக்க பாருங்கள். இரவு வந்துவிட்டால் இன்றைக்கு மழை வந்துவிடும். எல்லா நாளும் டெல்டாவிற்கு இரவிலே மழை இருக்கிறது, உள்ளே மாலையில் இருக்கிறது, மேற்கே மதியம் இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். ஆகவே அனைத்து பணிகளுக்குமே இந்த வானிலை அறிக்கை ஒரு விளக்க அறிக்கையாக அமைந்திருக்கும். அறுவடை, விதைப்பு, உலர்த்துதல் திட்ட மற்றும் பூச்சி விரட்டடித்தல் அனைத்துக்கும் திட்டமிட்ட வேளாண்மை செய்திட வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து பணி செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.